வணக்கம் அவர்களே, இன்றைக்கு ஆடி பிறப்பதனால நல்ல ஒரு ஆடிக்கூழ் எப்படி செய்யறது துரிதமாக நாங்கள் பார்ப்போம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காயை உடைத்து அதை சிறு சிறுதாக விட்ட தேங்காய் சொட்டு, அடுத்தது வந்து அரிசிமா, பனங்கட்டி, பனங்கட்டின்னு சொல்லுவாங்க, பனங்குட்டான்னு சொல்லுவாங்க, தண்ணி, தேங்காய் திருவி அதன் பால், வடித்து வச்சிருக்கிற பால், வறுத்த முழு பயறு, அதோட மாவை குழச்சி உருண்டை சிறு சிறுதாக உருட்டி அப்படியே தண்ணியை வச்சு கொண்டு அடுத்ததாக வந்து நாங்கள் அடுப்பை மூட்டிட்டு
போட்டு போட்டு விட்டியல் என்னென்ன போட்டு
தண்ணி லைட்டாக கொதிச்சோன்னா அதுக்குள்ள வறுத்த பயரையும் அந்த உருட்டின உருண்டையையும் தேங்காய் சட்டையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அரிசி மாவோட வாசத்துக்கு கொஞ்சம் உளுத்த மாவையும் போட்டு நல்லா வடிவாக குழச்சி கரைச்சிட்டு அதை அப்படியே அந்த கொதிச்சிட்டு இருக்கிற பானைக்குள்ளே ஊற்றி இருக்க வடிவாக கட்டி விடாமல் கலக்கிட்டே இருக்கணும்.
மூடிட்டாங்க ஐயா. திறந்த
கலக்கிட்டு இருக்க அது கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும்.
இன்னும் பால் விடல என்ன?
அதுக்குள்ளே வந்து தேங்காய் பாலையும் பனங்கொட்டானையும் போட்டு அப்படியே நல்லா நாங்கள் டைலூட் பண்ணிட்டு இருந்துட்டு கொஞ்சம் கலக்கிட்டு இருக்க அது அப்படியே எல்லாம் கரைஞ்சி கணக்கான ஒரு கூழ் பதத்துக்கு வரும்.
தண்ணி எடுத்து போடணுமா? இறம்பல் அடகு
சிலர் மிளகும் சீரகமும் கொஞ்சம் உப்பும் போடுவாங்க அந்த இதுக்காக இடித்து, சிலர் போட மாட்டாங்க.
ம் பால்
அவ்வளவு தான் கூழ் ரெடி. இப்போ நாங்கள் அது எல்லாத்துக்கும் பிரித்து டேஸ்ட் இருக்க பார்ப்போம். ரைட், வாங்க பார்ப்போம். அவ்வளோ அழகாக இருக்குது கூழ். தேங்காய் சொட்டு ஒரு உருண்டை எல்லாம் சின்னதாக நல்லா அவிஞ்சி பதமாக இருக்குது.
உருண்டை சின்னதாக கிடக்கு சரியான.
அதை நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம் சூப்பர்.